இந்த 10 ஊர்லயே எங்க அப்பா கிடைக்கிற மரியாதை என் மேல இருக்கிற பயம். அந்த பயம் ஏன்டா உனக்கு வரல? வரணும்ல.
உதயம் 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 உதயம்.
யாரா இவங்களா? கண்டவன் பேர்லாம் எழுதி வச்சிருக்கீங்க.
கோயிலை புதுப்பிச்சு மராமத்து பாக்குறதுக்கு நன்கொடை கொடுத்தவங்க.
பாருடா, எங்க அப்பன் கஷ்டப்பட்டு கோயில் கட்டுவாராம், இவரு வந்துட்டு பிச்சை எடுத்து வெள்ளடிச்சவன் பேர்லாம் எழுதி வைப்பாராம். சூப்பர்யா. நானும் எங்க அப்பனும் இருக்கிறனால தான் இந்த ஊருக்குள்ள எவனும் வராம இருக்கான். ஒரு கெட்டதுன்னா கூப்பிடுறீங்க, ஒரு நல்லதுன்னா எவனும் கூப்பிட மாட்டீங்களாயா? யோ இங்க வாயா.
தம்பி
எவ்வளோயா பிச்சை பிடிங்கிருக்கான்?
கிட்டத்தட்ட 1 லட்சங்க.
இந்த 2 லட்சம். இன்னும் என்ன வேலை இருக்கோ அதெல்லாம் முடிச்சிரு. கல்லுல ஒருத்தன் பேர் தான் இருக்கணும், அது என் அப்பன் பேரா இருக்கணும்.
டேய் சும்மா நிறுத்து. எல்லாரும் உங்களுக்கு கட்டுப்பட்டே இருக்கணுமா? உங்க அப்பன் பேரை சொல்லித்தான் வரலாம், அதுக்கு செத்தே போயிடலாம்.
அப்ப தப்பிச்சடா. இங்க பாரு, எல்லாரும் சாமி பேரை தான் புள்ள கேட்பாங்க. எங்க அப்பன் புள்ள பேரை சாமிக்கு வச்சான்டா. இந்த ஊரை விட்டே ஓடிடு, இல்லைன்னா என்கிட்ட அடி வாங்கியே செத்துருவ.
உதயம் உதயம்.
ஏன் சாந்தா பாட்டை நிறுத்தி விட்டாய்?
எனக்கு இந்த பாட்டு பிடிக்கவே இல்ல.
ஏன் நீ பிடிக்கல?
பின்ன என்னங்கா, நாங்க கச்சேரி டான்ஸ் ஆட வரோம். எங்க ஸ்கூல் ஆண்டு விழாக்கு தானே ஆட போறோம். நல்லா குத்து டான்ஸா சொல்லித்தாங்கக்கா.
குத்து டான்ஸா?
இப்ப பாருங்க.
<laughs> ஏய், என்னங்கடி நடுக்காட்டுக்கு வந்து ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுறீங்க? போங்கடி அங்கிட்டு.
ஐயோ, ஓடியாங்கடி ஓடியாங்கடி ஓடியாங்கடி.
ஏய், என்ன ஊருக்கு புதுசா? பேர் என்ன?
மணிமேகலை.
நான் உன் பேரை கேட்கல, அவ பேரை கேட்டேன்.
அவ பேரு தான் மணிமேகலை, எங்க வீட்டுக்கு வந்திருக்கிற கெஸ்ட்.
ஏய், நீ என்ன அவளுக்கு எசப்பாட்ட? தள்ளுறி தக்காளி வண்டியா.
ஏ வந்துடுறி.
ஏய், நீ எங்கடி போற? நில்றி. என்ன பார்த்தாலே வாய்க்குள்ள முணுமுணுத்துக்கிற, என்ன பார்த்தா பொறுக்கி மாதிரி தெரியுதா? ஆமாவா? பொறுக்கி என்ன பண்ணுவான் தெரியும்ல? தெரியுமா தெரியாதா? இங்க தொடுவான், அங்க தொடுவான். நீ கிளம்பு.
பார்ட்டி இந்த ஊருங்கிறதுனாலதான் உன்னை நம்பி வந்திருக்கேன்.
ம்,
கிளீனா ஏலத்தை முடிச்சேன்னு வெய்யே, சென்னையில இருக்கிற இரும்பு கடைக்கு நீ தான் என் ஓனர்.
எல்லாம் உங்க தயவு தானே. ஏ தம்பி,
என்ன சித்தப்பு, நான் காலையிலே குவாரி போய் லோன்லாம் அனுப்பிச்சிட்டேன், அப்பா கிட்ட சொல்லிரு. நீ போன வேலை என்னாச்சு? அவங்க கிட்ட எல்லாம் என்னத்த பேச்சு, தூக்கிரு சித்தப்பு.
யோ, யார் அவன் இப்படி அலம்பிட்டு போறான்?
இந்த ஊர்க்காரங்க அகராதி பிடிச்சவங்க இப்படித்தான். நீங்க ஒதுங்கி போங்கண்ணே.
ஒதுங்கி போறதா? அவனை ஒதுக்குறேன் போற.
அண்ணா வேணாண்ணே, ஊர்க்காரங்களாம் ஒன்னா சேர்ந்துருவாங்க, பிரச்சனை ஆயிடும்.
இப்ப நல்லா இருக்கடா தம்பி. வண்டி ஓட்டும் போது செல்போன்ல எல்லாம் பேசக்கூடாது. ஏன்னா பேசுறவன் எமனா கூட இருக்கலாம் பாரு. நான் பாக்குறேன், ஏதோ ஒதுக்குனதுனால உசுரோடு இருக்க. வரட்டா? வாங்கடா.
எமன்தான்டா ஃபோன் பண்ணா. என்ன சொன்னான் தெரியும்ல? உன்ன சொல்ல சொன்னான். போலாமா? வா.
பங்காளி என்னாச்சு பங்காளி? உடம்புல ஒரே சோறு தெரியுமா இருக்கு? யாரு என்ன விடுறானே? போடா அவனை, அட்றா அவனை. டேய் என்ன பாக்குற, போடா.
என்ன சத்தம்? யாரா அவன்?
அப்பதான் நம்ம பங்காளி மேலே கைய வச்சிருக்கான், அவனை சும்மா விடுறாது.
எங்க வீட்டு பிள்ளை மேல நீ கைய வச்சா உனக்கு என்ன?
அடி அடி அடி
போதும் விடு பாட்டி.
மொத்தம்டா அவனை, உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாதுடா.
போடா போடா, என்னடா பாக்குற, போடா
போடுங்க அவனை, விடாதீங்க அவனை. இங்கேயே அடிச்சு தொங்க விடாம ஏன்டா வீதி வீதியா எடுத்துட்டு போறீங்க?
போடா போடா.
மாமா நானும் அடிக்கிறேன்.
என்னடா பாக்குற, போடா.
இதுக்கே சோந்துட்டா எப்படி? இன்னும் 8 ஊர் இருக்குடா. எந்திரா.
ஏய், எத்தனை ஊருக்கு வேணாலும் கொண்டு போ, அடி, அவமானப்படுத்து, ஆனா கொன்னுடு. உசுரோட மட்டும் விட்டுறாதா.
ஏய், எங்க ஊர்ல வந்து எங்க பங்காளி அவனை ஏத்து பேசிக்கிட்டு இருக்க.
ஏ விட்றா அவன. ஏ போட. எங்க வந்து யாருக்கிட்ட?
எப்பவும் வரக்கூடாதுடா. போடா.
ம்
அதுவும் 10 ரூபா. எல்லாமே 10 ரூபா தான்.
ம் ம்.
வாயில்லா பொண்ணு கேட்டுட்ட, இல்லைன்னு சொன்னா நல்லாவா இருக்கும்? எடுத்துக்க.
ஏய், யார பார்த்து ஊமன் சொன்ன? நீ, உன் அம்மா, உன் பொண்டாட்டி, இந்த ஊரே.
அம்மா தாயே, தெரியாம சொல்லிட்டேன், எதையாவது எடுத்துட்டு கிளம்பு கிளம்பு.
அந்த பயம் இருக்கட்டும்.
ஏண்டி என்னை பார்த்தா கிறுக்க மாதிரி தெரியுதா? அன்னைக்கு ஊமை மாதிரி நடிச்சு தப்பிச்சிட்ட, இன்னைக்கு அப்படியே விட்டுருன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இன்னைக்கு மாட்டினடி.
உங்களால என்ன ஒண்ணும் செய்ய முடியாது.
என்னாலயா? தூக்கிட்டு போய் ரேப் பண்ணி அப்படியே தூர போட்டு போயிட்டே இருப்பேன் பாத்துக்கோ.
அருவா பிடிக்கிறப்ப நடுங்காத உங்க கை ஏன் என்ன தொட்டதோ இப்படி நடுங்குது? ஊருக்கு வேணா நீங்க கெட்டவனா தெரியலாம், ஆனா இந்த ஊமைக்கு நீங்க ரொம்ப நல்லவரா தான் தெரியுறீங்க.
பொங்க.